அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது வார்த்தைகளின் சக்தி பற்றி பார்ப்போம். வார்த்தைகளுக்கு பெரிய சக்தி உண்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்று வள்ளுவர் சொல்கின்றார். இரண்டு வரிகளில் எவ்வளோ அழகாக எடுத்துரைக்கின்றார் திருவள்ளுவர், எடுத்துரைத்திருக்கின்றார் உலகுக்கு. இந்த திருவள்ளுவரின் வாக்குப்படி நாம் சொல்லும் ஒரு சொல் மற்றவர் மனதை ஆழமாக புண்படுத்தலாம். அதை தவிர்ப்பதே மனித நேயம். நன்றி.